காவியம் பாடவா காதலே. ஐயோ, இந்த பேதில போவ என்ன இங்க வந்துட்டு இருக்கா? என்கிட்ட தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா. ஐயோ, தோட்டத்துக்கு போகாம இங்க வரா. இவ பாத்துட்டா பிரச்சனை ஆயிருமே. அவ கண்ணிலே பற்ற கூடாது, ஓடிடுவான்.
சித்தி மாதிரியே கண்ணுக்கு தெரிஞ்சு கிட்ட வந்து ஆளை காணோம். சித்தி இங்க வந்திருப்பாவளோ? இல்லையே, வீட்டுல எல்லாம் இருந்தவ. நம்ம கண்ணுக்கு இங்க இருக்க மாதிரியே தெரியுது. ஒருவேளை பிரமையா இருக்குமோ? பிரமை எதுக்கு அவியல வச்சு வரப்போகுது எனக்கு? அதுவும் அத்தைட்ட சொல்லிட்டு தப்பிச்சு எப்படி வந்திருப்பாவ? இவி அவியலுக்கு சொந்தமும் இல்லையே. நம்ம கண்ணுக்கு தான் அவிய மாதிரியே தெரிஞ்சிருக்கு.
ஏ நெட்டச்சி, இங்க வந்து நின்னுட்டு கேக்கு, பால் காய்க்காம வா.
பால் காய்க்க ஆரம்பிச்சாச்சோ?
ஆமா ஆமா, ஆரம்பிச்சாச்சு.
ஆமா, அத்தைட்ட எப்படி சொல்லி தப்பிச்சு வந்தா?
எங்க அத்தை வீட்டு பால் காய்ப்பு நான் எப்படி வராம இருக்க முடியும்? அவிய என்ன எப்படி தடுக்க முடியும்? நானே என் புருஷனை கிளம்பி போய் சொல்லிட்டு வந்துட்டே இருந்தோம்.
அத்தை ஏசிருப்பாவள, விட்டுருக்க மாட்டாவள.
உன்னையே விட்டுருக்கும் போது எங்களை விட மாட்டாவளோ?
என்ன எங்க விட்டாவ? நானே போய் சொல்லி தப்பிச்சு ஓடி வந்திருக்கேன். நீ அதே மாதிரி தான் வந்தியோ?
அதெல்லாம் இல்ல, நானே என் புருஷனை சொல்லிட்டு தான் வந்தோம். ஆனா அவிய ஏசிட்டு தான் இருந்தாவ. ஏசனா ஏசிட்டு போட்டோன்னே நான் என் புருஷன் கை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டே இருந்தேன்.
அப்படியா? அப்ப தெரிஞ்சுதான் வந்திருக்கா?
ஆமா, தெரிஞ்சுதான் வந்தேன்.
ச்சே, நீ வர தெரிஞ்சிருந்தா அழகா உன் கூட வந்திருப்பேனே.
ஏன் இப்ப என்னாச்சு, சொல்லாம வந்துட்டியோ?
ஆமா டோப்பாமண்டா, சொல்லாம வந்துட்டேன். தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டேன். நீ அத்தைட்ட மட்டும் என்னை பார்த்தேன் அப்படின்னு உண்மையை சொல்லிவிடாத.
சரி, நான் சொல்லாம வேற யாராச்சும் சொன்னா என்ன பண்ணுவா?
இங்க வேற யார் சொல்ல போறா? யாரும் சொல்ல மாட்டாவ. நீ மட்டும் கண்டிப்பா சொல்லிடாத.
ஆ, நான் சொல்ல மாட்டேன்.
அப்ப சரி, நீ வந்ததை நானும் சொல்ல மாட்டேன்.
நான் வந்தது அத்தைக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். வா, பால் காய்க்காவ அங்க போய் நிப்போம்.
ஆ சரி, வா போ.
மாப்பிள, ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்பிள. நீங்களும் என் தங்கச்சியும் ஒன்னா நின்று பால் காய்க்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே போல நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல சந்தோஷமா வாழணும். அதான் என்னோட ஒரே ஆசை மாப்பிள. ஆ சரிங்க மச்சான், நல்லபடியா வாழ்ந்துருவோம். தங்கச்சி, உனக்கும் சேர்த்துதாம்மா சொல்றேன். இதுக்கு மேல உன் வாழ்க்கைய யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. நீ மாப்பிள்ளை கூட தான் சேர்ந்து வாழணுமா. அதான் இந்த அண்ணனோட ஆசை. உனக்காகவும் உன் வாழ்க்கைக்காகவும் தான் அண்ணன் உனக்கு இந்த வீட்டை வாங்கி தந்திருக்கேன்.
ம், தெரியுமே. நாங்க இனி இங்க நல்லபடியா வாழ்வோம்.
ம், சரிம்மா தங்கச்சி. மாப்பிள்ள, என் தங்கச்சியை நீங்க தான் நல்லபடியா பாத்துக்கிடணும். ஆ சரிங்க மச்சான்.
ஐ, பால் பொங்க போகுது, பால் பொங்க போகுது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இது ஒண்ணும் பொங்கல் இல்ல, பால் காய்ப்பு.
சரி, இருந்துட்டு போட்டோம். இதுலயும் பானையில் தானே பொங்குது. அதனால பால் காய்ப்பு பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
மீனாம்மா, நல்லபடியா பால் பொங்கிடுச்சுமா. ஸ்டவ் ஆஃப் பண்ணு. எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு கிளாஸ் ஊத்தி குடுமா, குடிக்கட்டும். ஆ சரி மைனி.
ஐயோ, இது என்ன கொடுமை? என்னாச்சு மாமி? என்ன ப்ராப்ளம்? பிரியங்காமா, இங்க உங்க அப்பா இல்ல. பெட்ஷீட்டுக்குள்ள வேற என்ன தலவாணி மட்டும்தாம்மா இருக்கு. மாமி, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நீங்க சொல்லும் போதே எனக்கு டவுட் வந்துச்சு. டாடி தூங்குறாங்கன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அப்பவே எனக்கு புரிஞ்சிருச்சு மாமி. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சா அது அதே மாதிரி நடந்திருக்கு. டாடி உங்களை ஏமாத்திட்டு அங்க போயிட்டாங்க மாமி. பிரியங்கா, என்னம்மா சொல்றா? நான் ஹால்லயே தானே உட்கார்ந்திருந்தேன். என்னை மீறி உங்க அப்பா போறதுக்கு வாய்ப்பே இல்லையே. மாமி, டாடி எப்படியாவது போயிருப்பாங்க மாமி. அன்னைக்கு ஒரு நாள் ஜன்னல் வழியா எகிறி குதிச்சு போனாங்கல்ல, அந்த மாதிரி எப்படியாவது எஸ்கேப் ஆயிருப்பாங்க. நீங்க தான் டாடி போயிருக்க மாட்டாங்கன்னு இவ்வளவு நேரம் நம்பிட்டே இருந்திருக்கீங்க. இப்ப தெரியுதா? நான் சொல்லலைன்னா இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கவே மாட்டீங்க மாமி. டாடி உங்களை நல்லா ஏமாத்திட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து அதே இடத்துல படுத்திருப்பாங்க. சே, பாவி மனுஷன் என்னை எப்படி ஏமாத்திட்டு போயிருக்கா பாரு. தலை வலிக்குதுன்னு சொன்னாவ்ல, நான் ரூம்ல படுத்து உறங்கியாவ நான் நம்பிட்டேன். இப்பதான் தெரியுது அவிய நடிப்பு என்னன்னு. பிரியங்கா, தொப்பிய வச்சு தலகாணி வச்சு பெட்ஷீட்டை மூடி விட்டுட்டு போயிருக்காவம்மா. எனக்கு பார்க்க உங்க அப்பா தான் படுத்திருந்த மாதிரியே இருந்துச்சு. நல்லா ஏமாத்திட்டாவ பிரியங்கா. மாமி விடாதீங்க மாமி, சீக்கிரமா போய் அந்த வீட்ல டாடியை கூட்டிட்டு வாங்க. டாடி அங்க இருக்க கூடாது மாமி, உடனே போங்க மாமி. டாடியை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வாங்க. போறேன் பிரியங்கா. இப்ப இருக்க அந்த மனுஷனுக்கு எவ்வளவு தைரியம் தான் என்னை ஏமாத்திட்டு அந்த வீட்டுக்கு போயிருப்பாரு. அங்க போய் அவருக்கும் இருக்கு அவளுக்கும் இருக்கு. எங்க இருப்பாங்க ரெண்டு பேரும்? நானும் தோட்டத்தை சுத்தி சுத்தி வேற ஒருத்தரும் கண்ணுல பட மாட்டேங்கிறாங்களே. அப்படி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காவ?
ஐயோ, அம்மா தோட்டத்துக்கு வந்திருக்காவ. ஏம்மா.
மாணிக்கா,
என்னம்மா திடீர்னு தோட்டத்துக்குலாம் வந்திருக்கீங்க?
ஏன் வரக்கூடாதாங்க?
இல்லம்மா, வரலாம்.
வேற என்ன கேள்வி? உங்களோட கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டுல அவ்வளவு வேலையை முடிச்சிட்டு தோட்டத்துக்கு வந்து வேலை செய்வேன். இப்ப நான் என்னால எங்கேயும் போக முடியல. உங்களோட பொண்டாட்டிகளை சமாளிக்கிறதே பெரும்பாடா இருக்கு. அதனாலதான் வீட்டிலேயே கிடக்கேன்.
ஆ சரிங்கம்மா, நான் வேணா வீட்டுல கொண்டு போய் விடட்டுமா?
இப்ப தானே வந்திருக்கேன் மாணிக்கம், அதுக்குள்ள வீட்டுல கொண்டு போய் விடட்டுமானா என்ன அர்த்தம்?
இல்லம்மா, உங்களுக்கு முடியலன்னு சொன்னீங்கல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். இன்னைக்கு வீட்டுல யாருமே இல்லையா, எனக்கு அங்க இருக்கவே பிடிக்கல. சமைச்சு வச்சுட்டு அதனால இங்க வந்துட்டேன்.
ஏம்மா வீட்டுல யாருமே இல்ல?
அது உன் பொண்டாட்டியும் செல்லம்மாவும் தோட்டத்துக்கு போறேன்னு வந்துட்டாவ.
செல்லம்மா அத்தை தோட்டத்துக்கு வந்தாவ்ளா?
ஆமாய்யா, தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் வந்தா.
அத்தை தோட்டத்துக்கு வரலையேம்மா.
என்னது, உங்க அத்தை தோட்டத்துக்கு வரலையா?
ஆமாம்மா, அத்தை தோட்டத்துக்கு வரல.
என்னவோ பொண்டாட்டி விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது, அதனால நான் தோட்டத்துல போய் அவ கூட சேர்ந்து வேலை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ஓடி வந்தா. இத்தனைக்கும் தோட்டத்துக்கு போக வேண்டாம், இங்கே இருன்னு எவ்வளவோ சொன்னேன். அதெல்லாம் முடியாது மைனி, என்னால சும்மாவே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இங்க வந்தா.
இல்லம்மா, அவங்க இங்க வரவே இல்லை, நான் பார்க்கவே இல்லை.
அப்படியா? சரி, உன் பொண்டாட்டி எங்க?
அவ எங்கேயாவது இருப்பாமா.
என்னது, எங்கேயாவது இருப்பாளா? என்ன சொல்ற மாணிக்கம்? தோட்டத்துல போய் வேலை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வந்தா எங்கேயாவது இருப்பான்னா என்ன அர்த்தம்? எங்க இருக்கான்னு சொல்லு. அவ என்ன வேலை செய்யாதுன்னு நானும் பார்க்கணும். அவ கூட தான் செல்லம்மாவும் இருப்பா.
இல்லம்மா, செல்லமாத்த தோட்டத்துக்கு வரல, குழந்தை மட்டும்தான் தோட்டத்துக்கு வந்தாமா.
சரி, அவளை எங்க?
இங்கதாம்மா எங்கேயோ இருந்தா, நானும் அவளைதான் தேடிட்டு இருக்கேன்.
என்ன சொல்ற மாணிக்கம்? இங்கதான் இருந்தாளா? தோட்டத்துல யாருமே இருந்த மாதிரியே இல்லையே, நான் சுத்தி சுத்தி பார்த்துட்டேனே.
ஏம்மா, வாழைக்குள்ள நின்னால நிப்பாமா.
வாழைக்குள்ள அங்க அவளுக்கு என்ன வேலை?
தெரியலம்மா. அகிலாண்டோ,
என்ன ஆனந்தப்பா?
என்ன திடீர்னு தோட்டத்துக்கு வந்திருக்கே, என்ன சாப்பாடு எடுத்துட்டு வந்தியோ?
சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரையில, நான் மட்டும்தான் வந்தேன். வீட்டுல எனக்கு யாருமே இல்லையா, எனக்கு அங்க இருக்கவே பிடிக்கல. சமைச்சு வச்சுட்டு தோட்டத்துக்கு போவோமேன்னு இங்க வந்துட்டேன்.
ஏன் வீட்டுல எல்லாரும் எங்க போனாவ?
அது வந்து ஆனந்தப்பா, சரோஜாவோ ஆனந்தம் பால் காய்ப்பு வீட்டுக்கு போயிட்டாவே.
அங்கேயா? நான் தான் போக கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்ல.
உங்க மருமவ கேட்கணும்ல, போயே தீர்வேன்னு தலைகீழ நிக்கா. உங்க மவனும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணியா. சொந்தக்காரவே சொந்தக்காரவேன்னு குதிக்காம ரெண்டு பேரும். இன்னைக்கு போயிட்டு வரட்டும்னு தான் இருக்கேன். நம்மள சொல்லுக்கு ஒரு மரியாதை கிடையாது.
சரி அகிலாண்டோ, சரோஜாவா ஆனந்து போனா என்ன, மூத்த மருமவ அங்கதானே இருந்திருப்பா.
குழந்தைங்க அங்க இருக்கா? இங்க தானே இருக்கா ஆனந்தப்பா.
இங்கேயா?
ஆமா, இப்ப தினமும் வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்டாலும் உங்களுக்கு தெரியாதோ?
அதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனா இன்னைக்கு மருமவ வரலையே.
என்னது, அவ இங்க வரலையா?
ஆமா அகிலாண்டோ, காலையில இருந்தே நானும் மாணிக்கம் மட்டும்தான் தோட்டத்தை ஒத்தையில பாத்துக்கிட்டு இருக்கோம், யாருமே வரலையே.
என்ன சொல்றீங்க ஆனந்தப்பா? மாணிக்கம் இப்ப சொன்னானே குழந்தை இங்கதான் எங்கேயாவது நிப்பானே. ஏய் மாணிக்கம், நீ சொன்னால குழந்தை எங்க போய் கூட்டிட்டு வா.
ஏம்மா, அவ இங்கதான் எங்கேயோ இருந்தாம்மா, இப்போ எங்க போனான்னு தெரியல.
என்னது, எங்க போனான்னு தெரியலையா?
மாணிக்கம், காலையில இருந்து நான் மருமவளை பார்க்கவே இல்லை. நான் கேட்டதுக்கு அவ வரல நீ தானே சொன்னா. எப்பா அப்போ வரலப்பா, அதுக்கு பிறகு வந்தா. வந்துட்டு வேலையை பார்க்கேன்னு சொன்னா என்ன பார்த்தான்னு தெரியல. நானும் அவ இங்க இருக்கதே மறந்துட்டேன்ப்பா.
இப்ப அவளை எங்க மாணிக்கம்? போய் அவளை கூப்பிட்டுட்டு வா.
அம்மா, அவ எங்க போனான்னு தெரியலம்மா.
என்னது, எங்க போனான்னு தெரியலையா? அப்ப அந்த குமரி தோட்டத்துக்கு வரையில.
இல்லம்மா, தோட்டத்துக்கு வந்தா, இங்கதான் எங்கேயாவது ஏதாவது பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கேன். மாணிக்கம், தோட்டத்துல மருமவ இல்ல. நான் எல்லா இடமும் சுத்தி சுத்தி தானே வந்துட்டு இருக்கேன். நம்மளும் மட்டும்தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம், வேற எந்த வேலையும் நடக்கலையே.
நான் அப்பவே சந்தேகப்பட்டேன். அந்த குமரி தோட்டத்துக்கு வரேன் தோட்டத்துக்கு வரேன்னு சொல்லும் போதே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. அவ சரியான வேலை கல்லியாச்சே, தோட்டத்துக்கு எதுக்கு இப்படி உளுந்தடிச்சு ஓடியான்னு நினைச்சேன். இப்ப தானே தெரியுது அவ லட்சணம் என்னன்னு. அவ தோட்டத்துக்கு வந்துட்டு உங்களை கண்ணுல மண்ணை தூவிட்டு அதனால அங்க ஓடி இருக்கா.
எங்க அகிலாண்டம்?
பால் காய்ப்பு வீட்டுக்கு தான் ஆனந்தப்பா. அங்கதான் அந்த குமரி ஓடி இருக்கா. நான் போக கூடாது போக கூடாதுன்னு சொன்னேன். அதனால எனக்கு தெரியாம ஓடி இருக்காவ. என்கிட்ட தோட்டத்துக்கு போறேன்னு இருக்கா. மாணிக்கத்துக்கிட்ட தோட்டத்துல வேலை செய்ய போறேன்னு இருக்கா. இப்ப பார்த்தா தோட்டத்துல ஆளை காணோம். யார்கிட்டயும் சொல்லாம ஓடி இருக்கா.
மா, குழந்தை என்கிட்ட சொல்லிட்டாமா போனா.
என்னது சொல்லிட்டு போனாளா? என்கிட்ட எதுக்கு சொல்லல மாணிக்கம்?
மா, நீங்க கோவப்படுவீங்கன்னு சொல்லலம்மா.
நல்லா இருக்கு உங்களோட கதை. போக கூடாதுன்னு சொன்ன இடத்துக்கு அந்த குமரியும் போயிருக்கா, இந்த குமரியும் போயிருக்கா. நீ அது போகாம இங்க இருந்தியே. பாருங்க ஆனந்தப்பா, உங்க மருமகளோட லட்சணத்தை பாருங்க. ரெண்டு பேர்ட்டையும் நான் போக கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். அதே மீறி போறாள்வனா என்ன அர்த்தம்? நம்ம மேல ஒரு மதிப்பு இல்ல, மரியாதை இல்லைன்னு இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரட்டும், அதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு இருக்கு. ஏங்க, அந்த வீட்டை விட்டு துரத்துன உடனே மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. ஆனா இப்போ நம்மளுக்குன்னு எங்க அண்ணன் ஒரு வீடு வாங்கி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா மீனுக்குட்டி, எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. நான் கூட என்ன பண்றதுன்னே தெரியாம தான் முழிச்சிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். உன் அண்ணனே உன் பேருக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காவ. இந்த வீட்டை விட்டு உன்னை யாராலையும் துரத்தவே முடியாது மீனுக்குட்டி.
ம், ஆமாங்க.
நீ எதை நினைச்சு கவலைப்படாத மீனுக்குட்டி, உனக்காக நான் இருக்கேன்.
ம், சரிங்க.
இனி நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போம், சரியா?
ம், சரிங்க. ஏங்க, என்னங்க இதெல்லாம்?
ராசாத்தி.
என்ன ராசாத்தி, என்ன இதெல்லாம் கேட்டேன். அங்க பெட்ஷீட்குள்ள தலவாணிய வச்சுட்டு நீங்க தூங்குற மாதிரி செட் பண்ணிட்டு இங்க வந்து நிக்கிறீங்க. ஏய், உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் புருஷன் கூட பேசிட்டு இருக்கா? எக்கா, இவர் எனக்கும் புருஷன் தான். புருஷனா புருஷன்? மிரட்டி தாலி கட்டினவெல்லாம் பொண்டாட்டி ஆயிடுவா, இவர் புருஷன் ஆயிடுவார். இங்க எதுக்கு வந்தீங்க நீங்க?
ராசாத்தி, பால் குடிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
சரி, ரொம்ப அவசியம். வாங்க வீட்டுக்கு போவோம். சமந்தி, கொஞ்சம் பொறுமையோட இருங்க. இப்ப இந்த பாலை காய்ச்சிருக்காவ, சாப்பிட்டுட்டு மெதுவா கிளம்புங்க. சாப்பாடா சாப்பாடு? எனக்கு எந்த சாப்பாடும் வேண்டாம். ஏங்க, வாங்க போவோம்.
சம்மந்தி, எதுக்கு இப்ப மாப்பிள்ளைய கூப்பிடுறிய? மாப்பிள்ளை அங்கெல்லாம் வரமாட்டாரு. இன்னைக்கு ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் இங்கதான் இருப்பாரு.
அவர் இங்க இருக்க கூடாது. நான் என் புருஷனை கூட்டிட்டு போக தான் செய்வேன்.
அவரை கூட்டிட்டு போனீங்க இங்க நடக்கிறதே வேற. உங்க கூடலாம் அவரை அனுப்ப முடியாது. இங்க இருந்து சாப்பிட்டுட்டு போங்க, இல்லனா வெளியே போங்க. இதுக்கு மேல மாப்பிள்ளைய வாங்க வாங்கன்னு கூப்பிட்டியே, நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
ஏங்க, அவர் என்னை எப்படி மிரட்டியார் பாருங்க.
ராசத்தி, மச்சார் என்னையே மிரட்டுவாரு.
சீ, இப்போ வரியலா இல்லையா என் கூட?
நீ போ ராசாத்தி, நான் வாரேன்.
அப்ப வர மாட்டியேனே? இருங்க, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க.